டேய் நில்றா, டிவி மேல வச்சு 100 ரூபாய் யாரா எடுத்தது?
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாங்களே. அம்மா, நீ என்ன கேட்டா?
டேய் திருட்டு நாயே, நீ தான்டா எடுத்திருப்ப.
ஆமா, இவன் தான் எடுத்திருப்பான்.
அம்மா அமைதியாருமா, எல்லாரும் பாக்குறாங்க, அசிங்கமா இருக்கு.
டேய், எட்ட காசு ஒழுங்கா குத்துட்டு போயிடு, இல்லன்னா அவ்வளவுதான்.
மோ, காசுலாம் நான் எடுக்கல.
டேய் தம்பி, காசு எடுத்திருந்தா குத்துடுறா.
அக்கா, எங்க அம்மா தான் என்ன நம்பலன்னா, பக்கத்து வீட்டாக்கா நீங்களும் அக்கா என்ன நம்பல.
டேய் தம்பி, அழாதடா. அக்கா, அவன் காசு எடுக்கல போல இருக்குக்கா.
ஏய், அந்த போண்டா திருட தான் எடுத்திருப்பான்.
மோ, நீ இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேமா, நான் போறேம்மா.
டேய், எங்கடா போற?
சாவ போறேன்.
நீ எப்படியும் சாக மாட்டே, திரும்பி வரும்போது ஒரு கிலோ தக்காளி வாங்கினு வா.
தக்காளியா? காசு யாரு கொடுப்பா?
அதான் இவகிட்ட இருந்து ஆட்டிய போட்டல, அந்த காசுல வாங்கினு வா.
காசா?
ஐயோ, ஓடிடுற கருணே, ஆட்டைய போட்டோமில்ல.